முதல் எழுத்து வச்சுதான் நீ மேச ராசி, நீ சிம்ம ராசி, நீ மகர ராசி அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அது அப்படியே அவங்களும் முழு நம்பிக்கையா ஏத்துக்கிட்டு மற்றவன்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய என் அன்புக்கினிய நேயர்களே, மீண்டும் சுவாமிஜியினுடைய மாலை வணக்கம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு வருமானம் வருது, பத்தல, இன்னி வருமானம் வேணும், தடைகள் நீங்கணும், செல்வ செழிப்பாக நாங்க வர வரணும் அப்படின்னா நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுங்க. என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க, எங்க கையில தான் காசு இல்லை, காசுக்காகத்தான் உங்களை பார்த்தோம், நீங்க என்ன மறுபடியும் செலவு எடுத்து வைக்கிறீங்களே, இது நியாயமான கேள்விதானே ஐயா? ஜலம், அதாவது தண்ணி, ஒரு ரெண்டு மூணு பானை தண்ணி சிவன் கோயிலுக்கு குளத்துல எடுத்து கொடுங்க, இதுவும் அபிஷேகம் தானே. ஏன் பாலு தான் பண்ணணுமா, இல்ல தேனு தான் பண்ணணுமா? அப்ப என்ன செய்யணும்? தண்ணி கூட குளத்துல எடுத்து சுமந்து மனசார சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அன்று முதல் பொருளாதாரம் மேன்மடையும். ஆனா ஒரு முறை செஞ்சா போகாது. நான் அடிக்கடி சொல்வேன், சாமி நான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். என்ன சாமி? ஆஹா, இரண்டு முறை செல்லுங்கள்.
வாரத்துக்கு இரண்டு முறை செல்லுங்கள். அதில் ஒரு கிழமை நீங்கள் பிறந்த கிழமை. கண்டிப்பாக மேசராசி நேயர்களே, நீங்கள் சிவனுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்கள். அடுத்து ஏற்கனவே மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் குழப்புறாங்க, பயப்பட வைக்கிறாங்க. கவலைப்படாதீங்க. நம்ம நீதி நேர்மை தவறாக இருந்தால் சனி பகவான் ஏழரை வினாடி மட்டும் ஏழரை வினாடி மட்டும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாரே தவிர அந்த ஏழரை ஆண்டுகள் உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்க மாட்டார். அனுபவிச்சு பாருங்க. ரைட். ரிஷபராசி நேயர்களே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப ஒவ்வொரு ஏரியாவுல மாடு தானா மேயும். கிராமத்துல பத்தி பிரச்சனை இல்லை, டவுன்ல எல்லாம் நம்ம தேடி போக வேண்டாம். இப்போ உதாரணம் ஒரு ஒரு டிப்ஸ் கொடுத்துருவோமா? உங்க வீட்டுக்கு பசுமாடு அடிக்கடி வந்துச்சா அப்ப உங்க வீட்டுல ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க ஐயா. இது என்னுடைய ஆணித்தரமான தீர்ப்பு. நல்லா கேட்டுக்காங்க. உங்க வீட்டுக்கு அடிக்கடி பசுமாடு வந்தால், உங்களை வீட்டுக்கு தேடி வந்தால் உங்கள் வீட்டில் கட்டாயமாக ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. இப்போ எங்க வீட்டுல எப்படின்னா, அடிக்கடி பசுமாடு வரும். என்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்க வந்து வெத்தலை பழங்கள்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவாங்க. நான் பெரும்பாலும் வாழைப்பழங்கள் அனைத்தும் நான் பசுமாடு தான் கொடுப்பேன். அந்த புண்ணியம் அவங்களுக்கு சேரணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிதான் கொடுப்பேன். அது கரெக்டா வந்துகிட்டு இருக்கு. எங்க வீட்லயும் ரிஷப ராசி இருக்காங்க. எங்க எல்லாமே உண்மைங்க, சிந்திச்சு பாருங்கங்க, உண்மை. அப்போ நீங்க ரிஷபராசி நேயர்களா உங்க வீட்டுக்கு கண்டிப்பாக பசுமாடு வரும், வரும். அடிக்கடி வராது அப்படின்னா நீங்கள் தேடி செல்லுங்கள், உங்களை தேடி வரும். வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. ஐயா ஒரு முறை கொடுத்தால் போகாது, அடிக்கடி வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வருமானம் பெருகும், தடைகள் நீங்கும். நீங்க பசுமாடு பின்புறம் தான் தொட்டு கும்பிடணும், முன்புறம் கும்பிடக்கூடாது. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் வீட்டுக்கு பசுமாடு வரும். இருந்தாலும் இல்ல சாமி வரலன்னு சொல்லுங்க, சொல்ல முடியாது. அப்படியே இருந்தால் நீங்கள் வாழைப்பழம் கையிலே வைத்து விட்டாலே உங்களை தேடி அந்த பசுமாடு வரும். அப்ப ரிஷபராசினியர்களே, அப்ப நீங்களும் ஜெயிச்சிடலாமா? உங்களுக்கு கஷ்டங்கள் குறையுமா? கவலைப்பட வேண்டாமே. ரைட். மிதுன ராசி நேயர்களே, சாமி இப்பதான் கஷ்டப்பட்டு ஏதாவது பத்தஞ்சு சேர்ப்போம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வாஸ்தவம் தான். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பெருமாளின் மறுபெயர், பெருமாளின் மறுபெயர் அல்லது பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல பெருமாளின் மறுபெயர் அவங்க வீட்டுல யாரா இருப்பாங்க. பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கும், இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பெருமாள் பேர் இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா அடிக்கடி பெருமாள் கோயிலுக்கு போங்க. நீங்கள் சகோதரிகளா தாய்மார்களா பெருமாள் கோயில சுமங்கலி பெண்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் வாங்கி கொடுங்க. வளையல், மஞ்சள், குங்குமம் வாங்கி கொடுங்க. இதை செய்யுங்க. உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம், செல்வம் பெருகும், தடைகள் நீங்கும். அடுத்த முறை நிகழ்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்குள்ளேயே நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், சிரிப்பீர்கள், சந்தோஷம் அடைவீர்கள். எந்த மாற்று கருத்து கிடையாது. அடுத்து கடகராசி நேயர்களே, இந்த கடகராசிக்காரங்க எப்படின்னா தாய் மனசு, தாய் மீது பாசம் உள்ளவர்கள். பறவைகளை ரொம்ப பிடிக்கும். கடகராசிக்காரங்க வீட்டுல சிட்டுக்குருவி கூடு கட்டும். ஒரு வீட்டுல சிட்டுக்குருவி கூடு கட்டினால் அவங்க ஒரு வீடு வாங்குவாங்க. எத்தனை முறை சிட்டுக்குருவி உங்க வீட்டுல வீடு கட்டுனா, குஞ்சு பொரிச்சா கண்டிப்பாக அத்தனை வீடு வாங்குவீர்கள், அத்தனை வீடு கட்டுவீர்கள். இது கடகராசிக்காரர்களுக்கு தெரியும். இந்த கடகராசிக்காரங்களுக்கு அவங்க வீட்டுல பெரும்பாலும் மொட்டை மாடி தான் அதிகமா இருக்கும். அடியேனும் கடகராசி தான். எங்க வீட்லயும் குருவி கூடு கட்டியிருக்கு, இப்பயும் கட்டியிருக்கு. நல்லதுங்க. வீட்டுல குருவி தானா தேடி வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிச்சா அந்த குடும்பத்துக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ நீங்க கடகராசிக்காரங்க மொட்டை மாடியில மண் சட்டி நல்லா நிரப்பி வச்சு அதுல சின்ன சின்ன கப்புகளை வச்சு பறவைகளுக்கு குடிக்க தண்ணி வைங்க. உங்க கஷ்டங்கள் விலகும், பனி போல் விலகும். இத பண்ணுங்க கடகராசி நேயர்களே, இதை செஞ்சு பாருங்க. பறவைகள் மொட்டை மாடிக்கு வந்து தண்ணி குடிச்சு அந்த மாலை நேரத்தில் அந்த ஒளிகள் இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய வீட்டுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன். கடகராசி நேயர்களே, நீங்கள் மண் சட்டி தண்ணி ஊத்தி பறவைகளுக்கு வைங்க. சூப்பர். ரைட். சிம்ம ராசி நேயர்களே, டென்ஷன் தான், பரபரப்பு தான்.
சிம்மம் அப்படின்னாலே செம்பு, பித்தளை செம்பு நீங்க பயன்படுத்தலாம். ஒரு செம்பு செம்பில் தண்ணீர் ஊற்றி தன்னுடைய தலைக்கு பக்கத்தில் வைத்து மறுநாள் அதிகாலையில் சிம்மம் கிழக்கு கிழக்கு திசையிலே நீங்க தெளிங்க. படுப்பதற்கு முன்பு ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதிகாலை எழுந்தவுடன் அந்த தண்ணீரை கிழக்கு திசையில் தெளித்து வாருங்கள். பொருளாதாரம் மேன்மை அடையும், நல்ல பலன் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ரெட்ட மனசு, எதை செஞ்சாலும் ரெண்டு ரெண்டா செய்யணும். கன்னிக்கு புதன் தான் ஆட்சி உச்சம் வீடு. புதன்கிழமை தான் அதிர்ஷ்ட கிழமை. நீங்கள் புதன்கிழமையில் பிறந்திருந்தா ஆயில்யம், ரேவதி, கேட்டையில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள். பச்சை உகந்த நிறம். ஒரு பச்சை கர்ச்சிப்பு கையில வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு எப்படின்னா, கன்னியும் புதன் வீடாக இருப்பதால் நீங்கள் பாசி பயறு நவகிரகத்துள்ள புதன் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அடிக்கடி செய்யுங்க, உங்களுக்கு வருமானங்கள் பெருகும். துளாராசி நேயர்களே, ரொம்ப டைட் வரும். கரெக்டா இருக்குங்க வரவு செலவு. ஏன்னா தராசு இல்லையா, என்னென்னமா கணக்கு போட்டு பார்ப்பாங்க. கடைசியில ஒரு மிச்சம் வைக்க முடியாது. அப்போ சிவபெருமானுக்கு உங்களால முடிஞ்ச அளவு ஒரு பன்னீர் பாட்டில், பசும்பால் ஒரு லிட்டர், அல்ல இளநீர் ஏதாவது ஒண்ணு. பசும்பால் இப்ப ஐம்பது ரூபா லிட்டர். பாக்கெட் பால் வாங்கி கொடுக்க கூடாது அபிஷேகத்துக்கு, கறந்த பால் தான் கொடுக்கணும். எந்த ஒரு அபிஷேகத்துக்கும் கறந்த பால் கொடுத்தா தான் பலன் உண்டு. பாக்கெட் பால் கொடுக்க கூடாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாக்கெட் பால் தான் கொண்டு போறாங்க இந்த பிரதோஷத்துக்கு. தயவு செய்து நேயர்களே, பாக்கெட் பால் கொண்டு போகாதீங்க, பசும்பால் கொண்டு போய் கொடுங்க. ரைட். விருச்சக ராசி நேயர்களே, செம டைட் வரும். வந்தா அப்படியே அதிகமா வரும், அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அடிக்கடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சஷ்டி விரதம் இருங்க. முருகனுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. இதை செஞ்சீங்கன்னா விருச்சக ராசி நேயர்களே உங்களுக்கு பணம் பெருகும். தனுசு ராசி நேயர்களே, சூப்பருங்க. நீங்க எப்படியாவது உங்களுக்கு பணம் வந்துடும். தனுசுக்கு மஞ்சள் மஞ்சள் ஆடைகளை அடிக்கடி உடுத்துங்க. விஷ்ணு சமஸ் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க, கேளுங்க.
வீட்டுல காலையில போடுங்க, இதுக்கு செலவே இல்லையே. இப்பதான் எல்லாருக்கும் டிவி இருக்கு, யூடியூப் இருக்கு. யூடியூப்ல கனெக்ஷன் பண்ணுங்க, செய்யுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேரும். மகர ராசி நேயர்களே, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மகரத்துல திருவோண நட்சத்திரம் இருக்குங்க. அவங்க வீட்லயும் பெருமாள் பேர் இருப்பாங்க, இல்ல பெருமாளை கும்பிடுவாங்க. துளசி செடி வளர்க்கலாம், பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி கொடுக்கலாம். இதை பண்ணிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு வருமானம் வரும். கும்பராசி நேயர்களே, நீங்க சனி பகவானை கும்பிடுங்க, எள்ளு சாதம் வைங்க, நல்லெண்ணெய் தீபம் வீட்டுல ஏத்துங்க, நல்லெண்ணெய் கோயிலுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மீனராசி நேயர்களே, கவலைப்படாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூருக்கு போயிருங்க. டெய்லி சஷ்டி கவசம் படிங்க, சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிக்கலாங்க. பன்னெண்டு ராசிக்கு சொல்லியிருக்க, இதை மறுபடியும் மறுபடியும் இந்த யூடியூப்பை பாருங்க, ஒரு நல்ல வடை கிடைக்கும். மீண்டும் அடுத்த உங்களை சந்திப்போம்.
அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி.